அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நேயர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய பதிவில் நான் பதிவு செய்த அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க. அதுக்காக நான் வந்து உங்களுக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நான் போடுகிற அத்தனை பதிவுகளுக்குமே வந்து உங்களுடைய ஆதரவு வேணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இப்படி நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் வந்து இந்த சேனலில் பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் வந்து தொடர்ந்து என்னுடைய வீடியோஸை பாருங்கள், உங்களுடைய ஆதரவை கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்துக்களை சொல்லணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த கருத்துக்களை பேஸ் பண்ணி என்னுடைய வீடியோவை நான் இன்னும் நலமாக தரமாகவும் நல்லா சூப்பராகவும் போடுவதற்கு ஒரு நல் வாய்ப்பாக அமையும் அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த பதிவு இந்த பதிவில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறை சொல்லலாம் அப்படின்னு ஒரு ஆசை எனக்கு. அதில் பார்த்திங்க அப்படின்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வரலாறையும் ஒவ்வொரு வீடியோவாக போடணும் அப்படின்னு எனக்கு எனக்குள்ள ஒரு ஆசை தோன்றியிருக்கு. ஸோ வந்து அதனால் இன்னிலிருந்து நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாக அவங்க பண்ண அற்புதங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நீங்களும் எனக்கு ஆதரவு தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களில் வந்து முதலாவது நாயன்மாராக நம்ம வந்து பார்க்க போகிறது திருநீலகண்ட நாயனார். அவரை தான் பார்க்க போகிறோம். இந்த திருநீலகண்ட நாயனார் பார்த்தீங்க அப்படின்னா இவரும் ஒரு சிவனடியார். நம்ம தில்லையம்பதியில் வந்து வாழ்ந்திருக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் வந்து யாருக்குமே தெரியாது, வரலாற்றுலேயும் இல்லை. இவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருநீலகண்டம் திருநீலகண்டம் தான் எல்லாரும் அழைச்சிருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா திருநீலகண்டம் அப்படின்னு அழைப்பதற்கு காரணம், அவர் எதை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் அப்படின்னு தான் எல்லாரையுமே அழைப்பார். இறைவனையே திருநீலகண்டம் அப்படின்னு தான் அழைப்பார். இந்த இடத்துல நம்ம திருநீலகண்டம்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது பாற்கடல் கடையும் பொழுது கிடைச்ச அமுதத்தை பருகுவதற்கு தேவர்களுக்கு நஞ்சு தான் கிடைச்சது, விஷம் தான் கிடைச்சது அப்படின்னு நம்ம சொன்னோம், நினச்சோம். அந்த விஷத்தை வந்து தேவர்களுக்கு கொடுக்காம சிவபெருமான் வாங்கி கொண்டதாக வரலாறு உள்ளது. சிவபெருமான் வாங்கி அருந்திட்டாரு. அதை வந்து தடுக்கணுன்ற பொருட்டு என்ன பண்ணாங்க, அம்மா அம்மைய உமையம்மாள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவருடைய கழுத்தை வந்து பற்றிட்டாங்க. கழுத்தை பற்றோடனே அந்த விஷமானது அந்த இடத்துல தங்கிடுச்சு. அவருடைய கண்டத்திலே அந்த விஷமான நீலம் தங்கியதால் அவருக்கு நீலகண்டம் என பெயர் வந்தது.
அதை தான் வந்து இங்கே வந்து நம்ம நீலகண்ட நாயனார் சொல்கிறாரு, திருநீலகண்டம் திருநீலகண்டம்ட்டு பார்க்குறவங்க அத்தனை பேரையும் பார்க்குற விஷயங்கள் அத்தனையுமே அவர் திருநீலகண்டம் திருநீலகண்டம் அடிக்கடி சொல்கிறதால அவருக்கு வந்து திருநீலகண்டம் அப்படின்ற பேரே அவருக்கு வந்து நாளடைவில் வந்துடுச்சு. இந்த திருநீலகண்டம் அவர்கள் வந்து அவருடைய தொழில் பார்த்தீங்க அப்படின்னா குயவன் அப்படின்ற தொழில், அதாவது மட்பாண்டம், சட்டி, பானை, திருவோடு இது போன்ற மண்ணினால் குயந்து செய்யப்படுகின்ற வேலை செய்பவர் தான் குய குயவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குயவ தொழிலை செய்கிறதால அவர் வந்து திருநீலகண்ட நாய குய குயவனார் அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடியிருக்கிறார். இந்த திருநீலகண்ட நாயனார் அவர்கள் அந்த தில்லையம்பதியிலே வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இந்த குல குலத்தொழிலான இந்த பானை செய்யறது, சட்டி செய்யறது, திருவோடு செய்யறது இதெல்லாம் செஞ்சிட்ருக்காரு. தினமும் ஒரு திருவோடை செஞ்சு அதை வந்து ஒரு அடியார்களுக்கோ இல்லை வேறு யாருக்கோ கொடுத்துட வேண்டும் என்று முதல்ல செய்கிற திருவோட்டை முதல்ல திருவோடு தான் செய்வார். அந்த திருவோட்டை எடுத்து வச்சுருவார். யாராவது வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துடணும், இலவசமாக கொடுத்துடணும், அதுக்கு வந்து பொருள் வா பணம் வாங்க மாட்டார் அப்படி என்ற ஒரு குறிக்கோளை வச்சிருக்கிறார். அப்படிப்பட்ட திருநீலகண்டம் அவர்கள் சிவபெருமான் மீது பயங்கர பக்தி கொண்டவர். சிவபெருமான் மேலே வந்து ரொம்ப அளவுக்கு அதிக அளவுக்கு அதிகமான பற்றுதலை கொண்டவர். தில்லையம்பதிக்கு போய் நடராஜ பெருமானை தரிசனம் பண்ணி அவரை பற்றி பாடி இப்படி தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை அவர் வந்து ஓட்டியிருக்கிறார். ஒரு முறை அவர் அவரை காண திருக்கோவிலில் நிறைய பேர் வந்திருக்காங்க. அதில் ஒரு பெண்மணியும் வந்திருக்கிறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தேவதாசி. தேவதாசின்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு தேவதாசி. அவங்களுடைய கலைகளில் வந்து இவர் வந்து மயங்கி அந்த பெண்மணி விடுத்த அழைப்பை ஏற்று அந்த பெண்மணியோட வீட்டுக்கு இவர் போகிறார். இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயம் சொல்லணும். திருநீலகண்டம் அவர்கள் கொஞ்சம் பெண் பித்தராக இருந்திருக்கிறார். அப்படி அந்த பெண் அழைக்கும் பொழுது இவர் சென்றிருக்கிறார். சென்ற உடனே அவளுடைய அழகில் மயங்கி அவளோடு அன்று இரவு தங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தங்கியிருக்கிறார். அந்த பெண்ணை தொட்டு கொஞ்சம் இன்புற்று இருக்கிறார். அன்றைய தினமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய இல்லத்தில் இவருக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்கல்ல, திருமணம் ஆகி ஒரு மனைவி இருக்கிறாங்கல்ல, அந்த அம்மையார் வந்து இவருக்காக காத்திருக்கிறாங்க. இவர் வருவார் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருக்கிறாங்க. இவர் வரலை.
சூரியன் மறைந்து நிலவு வந்து எல்லாமே இருட்டானதுக்கு அப்புறமாவும் இவர் வரலையேன்னு சொல்லி அந்த அம்மா ரொம்ப ஏக்கமாக இருக்கிறாங்க. என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு இந்த அம்மா பயந்துட்டு இருக்காங்க. அப்போது அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு அவர் போனார்ல, அவருக்கு தன்னுடைய வீடு ஞாபகம் வருது. தன்னுடைய வீட்டில் மனைவி ஒருத்தி இருக்கிறாரே, நம்ம மயங்கி இங்கே இருக்கிறோமேன்னு சொல்லிட்டு இவருக்கு வரார். அந்த அர்த்தராத்திரியில் அந்த பெண்ணை விட்டுட்டு வரார். அந்த பெண்ணை விட்டுட்டு வந்த உடனே இங்கே மனைவி கேட்குறாங்க, எங்கே போயிருந்தீங்க இவ்வளோ நேரம் அப்படின்னு சொன்ன உடனே மனைவி இடத்துல வந்து கொஞ்சம் தடுமாற்றத்தோடு சில விஷயங்களை சொல்கிறாரு. அதை வந்து மனைவி அவர்கள் கண்டுபிடிச்சிடுறாங்க, ஏதோ தவறு நிகழ்ந்திருக்கிறது என்று. தவறு நிகழ்ந்தால்தான் தடுமாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து திருநீலகண்டர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவியிடம் வந்து உண்மையை மறைக்காம உண்மையை அப்படியே சொல்லிடுறாரு. இது மாதிரி நான் ஒரு பெண்ணை பார்த்தேன், அந்த பெண் மேல இருக்கிற மோகத்தால் அந்த பெண்ணை தொட்டுட்டேன் நான் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த அம்மையார் வந்து ரொம்பவே வந்து உணர்ச்சி வசப்பட்டுக்கிறாங்க. யாருக்காக இருந்தாலும் எனக்கு கோபம் வரதானே செய்யும். தன்னுடைய கணவன் தனக்கு சொந்தமான ஒருவர் தன்னை விட இன்னொரு பெண்ணை தொட்டு பார்ப்பதை நினைத்து பார்த்தாலே கோபித்துக் கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் இவர் வந்து தொட்டுட்டேன்னு சொல்லிட்டு அந்த மனைவியிடத்துல சொல்லும்பொழுது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னை தீண்டு எம்மை தீண்டுவீராக திருநீலகண்டம் அப்படிங்கிறாங்க. அதற்கு அர்த்தம் என்னன்னா, என்னை மட்டுமல்ல, பொதுப்படையில் அவங்க சொல்லிடுறாங்க, என்னை மட்டுமல்ல என்னை போன்ற எந்த பெண்ணையும் நீங்கள் தீண்டக்கூடாது, இது திருநீலகண்டத்தின் மீது ஆணை அப்படின்ற மாதிரி ஒரு சத்தியத்தை வந்து அந்த அம்மா வாங்கிடுறாங்க. அந்த வார்த்தைகள்லே பாருங்க, அது ரொம்ப எவ்வளவு உணர்ச்சி பூர்வமாக இருக்கு பாருங்க. எம்மை தீண்டுவீராக திருநீலகண்டம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவர் பதறிறாரு. சரி, நம்ம செய்த தவறுக்கு இதை வந்து நம்ம தண்டனையாக ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நானும் வந்து இனிமேல் உங்களை தொடமாட்டேன், உன்னை கொண்டு எந்த பெண்ணையும் தொடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த சத்தியத்தை ஏற்றுக்கிட்டு போயிடுறாரு. இருந்தாலும் அதே வீட்டில் ரெண்டு பேருமே வந்து குடுத்தனம் நடத்துகிறாங்க, கணவன் மனைவியாக குடுத்தனம் நடத்துகிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உத உதவாக இருக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, அதெல்லாம் நடக்குது. ஆனால் தொடவில்லை, அவருடைய விரல் கூட அந்த அம்மா மேலே படலை, அவ்வளவுதான். இவர்களுக்கு புத்திர பாக்கியம்ன்றது கிடையாது, அதாவது குழந்தைங்க கிடையாது. சரி, இந்த மாதிரி சூ சூழ்நிலையில சிவபெருமான் சோதிக்கணும் இல்லையா? இப்படியே விட்டுட்டா அது சுவாரஸ்யமாக இருக்காதுல்ல. சிவபெருமான் அவர்கள் சோதிப்பதற்காக வரார். எப்படி வரார் அப்படின்னா, ஒரு முனிவராக வரார். ஒரு முனிவராக வந்து அவருடைய இல்லத்தில் நான் இது மாதிரி வந்திருக்கிறேன், இந்த மாதிரி வே தில்லையில் வந்து தரிசனம் செய்யறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீலகண்டன் அவர்களும் அவருடைய மனைவியாரும் அவருக்கு நிறைய உபசரணைகள்லாம் செய்து அவரை வந்து மகிழ்விக்கிறாங்க. நல்ல அறுசுவை அறுசுவை உணவெல்லாம் அவங்களுக்கு போட்டு நல்ல உபசரிக்கிறாங்க. அப்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு திருவோடு வச்சிருக்கிறேன், அந்த திருவோடை நீ பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு திருநீலகண்டம் அவர்கள் சொல்றார், நான் நான் வந்து ஒரு குயவன் தொழில் செய்கிறவன், என்னிடத்துல நிறைய திருவோடு இருக்குது, உங்களுடைய ஓட்டை நான் எப்படி வைத்துக்கொள்ள முடியும்? அதுவும் இது வந்து சிறப்பான ஓடுன்னு வேற சொல்றீங்க. அவர் முன்னாடி சொல்றாரு, இது வந்து மிகவும் சிறப்பான ஓடு, அட்சய பாத்திரத்திற்கு நிகரான ஒரு ஓடு, அதனால் இந்த ஓட்டை வந்து நீங்கள் பத்திரமாக வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு. சரி நான் வைத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓட்டை வாங்கி கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சு ஒரு மரப்பெட்டியில் வச்சு பூட்டிடுறாரு. மரப்பெட்டியில் வச்சு பூட்டிடுறாரு. இவரும் என்ன சொல்றாரு, நான் வந்து நான் தில்லையம்பதியிலே நிறைய இடங்களுக்கு போக வேண்டியது இருக்குது, அதை போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான். போய் ரொம்ப நாளாச்சு, வாரங்கள் கடந்தன, மாதங்கள் கடந்தன, வருஷங்களும் கடந்தன. வருஷங்கள் கடக்க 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 எல்லாருக்கும் வயசாகும் இல்லையா? ஸோ இவருக்கும் வயசு ஆயிடுது, இவருடைய மனைவிக்கும் வயசாயிடுது. ஆனால் இருந்தாலும் அதே வீட்டில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த துறவி மீண்டும் வரார். துறவி மீண்டும் வந்து, திருநீலகண்டம் என்னுடைய அந்த திருவோட்டினை கொடு அப்படின்னு கேட்குறார். இவருக்கு வயது முதிர்வு காரணமாக சற்று ஞாபக மறதி ஆகிறது. யார் நீங்கள் அப்படின்னு என்றார். என்ன மறந்துட்டியா, நான் தான் இந்த மாதிரி அந்த துறவி அப்படின்னு சொல்றார். ஓ ஐயோ மறந்துட்டேன் நான், நான் இப்பயே போய் அந்த திருவோடை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாரு. வீட்டுக்குள்ளே போய் பா அந்த பெட்டியை திறக்கிறாரு. பெட்டியை திறந்த உடனே அந்த திருவோடு காணாமல் போயிடுது. இறைவனுடைய லீலையால் காணாமல் போயிடுது. ரொம்ப பதற்றம் அடைகிறாரு. மனைவியும் சேர்ந்து தேடுறாங்க, கிடைக்கல. நேராக வராரு. அந்த துறவி கிட்ட சொல்கிறாரு, ஐயா இந்த மாதிரி நான் வந்து நீங்கள் கொடுத்ததை பத்திரமா நான் வச்சேன், காணாமல் போயிடுச்சு, எங்கே போச்சுன்னு தெரியல, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு. அப்படி எப்படி சொல்ல முடியும், உன் வீட்டுக்குள்ளே உன் வீட்டுக்குள்ள பத்திரமாக வைத்துக்கொள் என்று தான் நான் சொல்லி கொடுத்துட்டு போனேன், நீ இப்போ தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஒருவேளை அதோடைய தன்மையை அறிந்து நீயே எடுத்துக்கொண்டாயா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது அது அட்சய பாத்திரம் அல்லவா, அல்ல அல்ல குறை குறையாத பொருட்களை தரக்கூடிய, செல்வத்தை தரக்கூடிய திருவோடுன்னு சொன்னார்ல அவர். அதனால் ஒருவேளை அதுவாய் அந்த அந்த இதுவுக்கு ஆசைப்பட்டு இவரை எடுத்துக்கொண்டு நாடகம் ஆடுகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு இறைவனார் கேட்கிறார், அந்த துறவி கேட்கிறார்.
அதற்கு, ஐயா நான் ஏ ஏழைதான், ஆனால் திருடன் அல்ல. உங்களுடைய அந்த திருவோட்டை நான் பத்திரமாகத்தான் அந்த மரப்பெட்டியிலே வைத்தேன். அந்த பெட்டியை கூட நீங்கள் வந்து பாருங்கள், அது ரொம்ப பழைய பெட்டியாகவே இருக்கிறது. அது உள்ளே இருந்த பொருட்கள் மாயமாக மறைஞ்சது எனக்கு தெரியல ஐயா அப்படின்னா, இது என்ன விந்தையாக இருக்குது, உன் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் நீ வா, ஊரார் முன் நீ வந்து உன்னுடைய வழக்கை நம்ம எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு கொண்டு ஊருக்கு மத்தியில் இருக்கிற பெரியவர்கள்கிட்ட இவரை கூட்டிகிட்டு போகிறாரு அந்த துறவி. பெரியவர்கிட்ட கூட்டிகிட்டு போன பெரியவங்க கிட்ட கூட்டிகிட்டு போன உடனே இந்த அம்மையாரும் தன்னுடைய கணவனுக்காக போகிறாங்க. அப்போ போகும் பொழுது இந்த துறவி வந்து அந்த ஊர் பெரியவர்கள்கிட்ட சொல்கிறாங்க. ஊர் பெரியவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை துறவியாரே, இவங்க வந்து பல நாட்களாக பல வருடங்களாக இதே தில்லையம்பதியில் தான் இருக்கிறாங்க. இவங்க அந்த போல தவறு செய்பவர்களாக இதுவரைக்கும் நாங்கள் கண்டதில்லை. நீங்கள் வந்து தவறான ஒரு தகவலை தருகிறீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை கேட்ட துறவி அவர்கள், தவறான தகவல்களை நான் தருவதாகவே வைத்துக் கொள்ளுங்கள், அதுக்காக வந்து எனக்கு ஒரே ஒரு சத்தியம் செய்து கொள்ளுங்கள், நான் சென்று விடுகிறேன் அப்படின்னு. என்ன சத்தியம் அப்படின்னு, அவருடைய புதல்வன் மீது சத்தியம் பண்ணி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு. அதற்கு ரெண்டு பேருமே சொல்றாங்க, தம்பதி சமேதராக சொல்றாங்க, எங்களுக்கு தான் புத்திர பாக்கியமே இல்லையே, அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் எப்படி சத்தியம் செய்து கொடுக்க முடியும், எங்களுக்கு குழந்தைகள் கிடையாது அப்படின்னு. குழந்தைகள் இல்லைன்னா என்ன, ம கணவனும் மனைவியும் எனக்கு சத்தியம் செய்து கொடுங்க அப்படின்னு. அப்படியா செய்து கொடுக்குறோம் அப்படின்னா, சும்மா செய்யக்கூடாது, அந்த திருக்குளத்தில் இறங்கி மூழ்கி எழுந்து வந்து எங்களுக்கு சத்தியம் செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கணவனும் மனைவியும் குளத்துல இறங்குறாங்க. குளத்துல இறங்கும் பொழுது என்ன சொல்றாருன்னா, நில்லுங்க நில்லுங்க அப்படின்றாரு. என்ன, கணவனும் மனைவியும் ரெண்டு பேருமே க ஒருவர் கையை ஒருவர் பற்றி குளத்துல மூழ்கி எழுந்து எனக்கு சத்தியம் செய்து கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட ரெண்டு பேருமே திடுக்கிறாங்க. காரணம் அந்த சத்தியம், இதுக்கு முன்னாடி வாங்கி அந்த சத்தியம் ரெண்டு பேருக்குள்ள நடந்ததுல அந்த சத்தியம். இந்த சத்தியத்தை வந்து இவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும் அது. அப்போது ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, இல்லை அப்படி பண்ண முடியாது அப்படின்னு. ஏன் பண்ண முடியாது? நீ அவருடைய மனைவி, அவர் உன்னுடைய கணவன். கணவனுடைய கையை மனைவி பற்றுவதற்கும் மனைவியுடைய கண கையை கணவன் பற்றுவதற்கும் ஏன் தயக்கம்? இது உலக அறிந்த உண்மை தானே அப்படின்றாங்க. அங்கே இருக்கிறவங்களும் வந்து அதே தான் சொல்கிறாங்க. சரி, கையை பற்றி கொள்வதில் என்ன தவறு இருக்கிறது அப்படின்னு, இல்லைங்க ஐயா, இந்த மாதிரி நாங்கள் ஒரு ரெண்டு பேரும் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர சத்தியம் செய்து கொண்டோம் அப்படின்னு. அப்படியா, அப்படி என்ன சத்தியம் அப்படின்னு, அதை சபையில் சொல்ல முடியாது, ஆனால் இருந்தாலும் ஒருவரை ஒருவரை நாங்கள் தொடாமல் தான் வாழ்கிறோம் அப்படின்னு. உலகத்து அந்த பெரியவர்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு வருஷமாக ஒரே வீட்டில் இருந்து கொண்டு நீங்கள் இப்படி ஒரு சத்தியத்தை வந்து மீறாமல் இருக்கிறீர்கள்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆச்சரியப்படுறாங்க. இருந்தாலும் இப்போ வழக்கு வந்து வேற. அதனால் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, துறவி நீங்கள் அந்த குளத்துல கையை பிடிச்சிட்டு இறங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவங்க ரொம்ப ஒரு மாதிரி தர்ம சங்கடமான நிலைக்கு ஆளாயிட்டாங்க. அப்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குளத்துல இறங்குறாங்க. நல்லா கேட்கணும், குளத்துல இறங்குறாங்க. எங்கிருந்தோ வந்த ஒரு மூங்கில் கொம்பு அந்த குளத்துக்கு வருது. அந்த மூங்கில் கொம்பை இருவரும் பற்றி குளத்தில் மூழ்கி எழுந்திருக்கும் பொழுது எந்த வயதில் அவர் சத்தியம் செய்து கொடுத்தாரோ, அந்த இளமை காலத்துல சத்தியம் செய்து கொடுத்தாங்கல்ல அந்த அம்மையாருக்கு திருநீலகண்டம் அவர்கள், அந்த வயதிலே ரெண்டு பேருமே வராங்க. அதாவது இவர்களுடைய முதுமையெல்லாம் போது இளமையா அந்த குளத்துல மூழ்கி இளமையா எழுந்து வராங்க. இதை பார்த்த அத்தனை பேருக்குமே ஆச்சரியம். இதை பார்த்த அத்தனை பேருக்குமே ஆச்சரியம். என்னடா முதுமையா இருந்த ஒரு தம்பதி இன்னைக்கு இளமையா மேலே எழுந்து வராங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிசயப்பட்டாங்க. உடனே மேலே வா வானுலகத்தில் ரிஷப வாகனத்தில் சிவபெருமானும் அம்மையாரும் ரெண்டு பேருக்குமே காட்சி கொடுத்து, திரு நீலகண்ட நாயனார் அவர்களே அப்படின்னு சொல்லி அழைத்து, உங்களுடைய புகழ் இந்த தில்லையம்பதியிலே பரவட்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே ஆசீர்வதித்து அந்த துறவியும் காணாமல் போயிடுறாரு. ஊர் மக்களுக்கும் ஆசீர்வாதம் செய்து எல்லோரையும் வணங்கி அவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய புகழ் என்றைக்கும் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நாயனாருடைய கதை முடிகிறது. இதிலிருந்து நம்ம ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை என்பது ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் உள்ளன்போடு நேசித்து நாம் வாழ்க்கை நடத்தும் என்றால் இறைவன் நம்மிடத்தில் குடிக்கொண்டிருப்பார் அப்படின்றது தான் இந்த கதை மூலமாக தெரிகிறது. திருநீலகண்ட நாயனார் அவர்களுடைய கதையின் வாயிலாக நாம் இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த பதிவில் அடுத்த நாயன்மாரை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அதிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெகதீஷ். நன்றி, வணக்கம்.